அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இளவட்ட பையங்களுக்கு பிடிச்ச வார்த்தை, சரிங்களா? நாம் வந்து ஒரு 3 விதமான சொல்லாடல் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வந்து பெரிய அளவில் முன்னேறுவோம். 3 விதமான சொல்லாடல் அப்படின்னு சொன்னாலுமே இளவட்ட பையங்களுக்கு என்ன தெரியும்? இளம் பெண்களை பார்த்து I love you love you love you என்று சொன்னாலே அப்படிங்கிற போல I love யூங்கிற வார்த்தை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? திருமணமானவங்களுக்கு மனைவி கிட்ட I am so sorry I am so sorry அப்படின்னு 3 எழுத்து சொல்றது பிடிக்கும். ஏன்? குடும்பத்துக்கு சண்டை இல்லாமல் இருக்கணும்ல, அதற்காக. அதுபோல ஒவ்வொரு நபரும் தன் வாழ்க்கையில பெரிய லெவலில் முன்னேறணும்னா ஒரு 3 விதமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணும். அது என்ன வார்த்தை அப்படின்னோம்னா, அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நம் வாழ்க்கையை நமக்கு இந்த பூலோகத்துக்கு கொடுத்த நம்முடைய தாய் தந்தையே முக்கியம், சரிங்களா? அப்படின்னா நாம் செய்த நல்வினைகள் தீவினைகள், முற்பிறவில் செய்த நல்வினைகள் தீவினைகள் என்பது நம்மளுக்கு நம்முடைய சுய ஜாதகத்துக்கு கோச்சாரமாக வெளிப்படும். நம்முடைய தந்தையார் செய்த நல்வினை தீவினை அப்படிங்கிறது நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஜாதக கட்டத்துக்கு உள்ள இருக்கிற கிரகங்களாக செயல்படும். நம்முடைய அன்னையார் தாய் செய்த நல்வினை தீவினையின் பலன்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பிறப்புகால லக்னத்துல இருந்து, நம்முடைய பிறப்புகால லக்னத்துல இருந்து இன்றைய வயது நமக்கு எவ்வளவு கடந்து செல்லுகின்றதோ அதன் அடிப்படையில் அட்சய லக்னம் அப்படிங்கிறதுல இருந்து அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி. உதாரணமாக மேசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய், உள்ளுக்குள்ள இயங்குறவங்க அசுபதி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கார்த்திகை 1 அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த 9 நட்சத்திர பாதங்கள் டிகிரி வைஸ் சொல்றதா 0ல இருந்து 3.20, 3.20 இருந்து 6.40 அப்படின்னு வரும். 30 டிகிரி ஒவ்வொரு பாக்ஸும் 0 to 30 அப்படின்னு வரும், சரிங்களா? அப்போனா இந்த தன்மையை சொல்றது யார் அப்படின்னா அம்மா. அப்பனா அம்மா செய்த நல்வினைகள் நம்மளுக்கு இயங்கும் நட்சத்திர புள்ளிகளாகவும், தந்தையார் செய்த நல்வினை தீவினைகள் கிரகங்களாகவும், நாம் செய்த நல்வினை தீவினைகள் அப்படிங்கிறது சுய ஜாதகத்துல கோச்சார நிகழ்வாக வருது. ஒரு உதாரணமாக ஒரு நபருக்கு இன்று, சரிங்களா, மேச அட்சலக்கணம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி யாருன்னா செவ்வாய். கோச்சாரத்துல எங்க போறாரு? 7ஆம் இடத்துல போறாரு. ஆனால் அவர் 2 அப்படிங்கிற பேச்சு ஸ்தானத்திற்கு 6ஆம் வீட்டுல போறாரு. பேச்சின் மூலமாக பிரச்சனை அப்படின்னு வரும். உணவு சாப்பிட்றதுல பிரச்சனைன்னு வரும், சரிங்களா? இதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேச அட்சலக்கணத்துக்கு உள்ளுக்குள்ள இயங்குற நட்சத்திர புள்ளிகளாக அசுபதி 1 2 3 4 போனாலும், பரணி 1 2 3 4 போனாலும், இன்னைக்கு தேதிக்கு கோச்சாரத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் இணைந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாங்க. மேச அட்சலக்கணத்திற்கு 5ஆம் வீட்டில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. 5 அப்படின்னா ஆள் மனம், குலதெய்வ வழிபாடு அப்படின்னு வருது. ஆனா அது 10ங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு 8ஆம் இடம். தொழிலில் வந்து கவனம் செலுத்த முடியாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். மூலங்காலில் பெயின் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதற்கப்புறம் சூரிய பகவான், அதாவது கார்த்திகை 1 போகுது அப்படின்னா சூரிய பகவான் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு கோச்சாரத்தில் புரட்டாசி 1 வந்துட்டார். எங்காலு எங்கே வந்துட்டாரு? கன்னிக்கு வந்துட்டாரு. சரிங்களா? அதனால அட்சயலக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் சூரியன் இருக்காரு. 5ஆம் அதிபதி. மன பயம், மன இறுக்கம், எதிர்காலம் பற்றின சிந்தனை, சரிங்களா? இப்படி நிறைய வரும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே புதன் இருக்கார். இப்போ நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது அட்சய லக்னத்திற்கு 5, 6, 7 இப்படிங்கிற இடத்துல கிரகங்கள் இருக்கிறாங்க. இதன் மூலமாக நாம் எதை அனுபவிக்கிறோம்னு சொல்றோம்ல, இதுதான் நாம் செய்த நல்வினை தீவினை. சரிங்களா? அப்பனா இந்த பிரபஞ்சத்துல இப்படிப்பட்ட இயக்கங்கள் இயங்கும் பொழுது நம்மளுடைய சுய ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள், ஒரு உதாரணமாக மேச அட்சலக்னம் ஒரு ஆளுக்கு போகுது, லக்னாதிபதி இருக்கிற செவ்வாய் 8ஆம் இடம் அப்படிங்கிற அட்டம ஸ்தானத்துல இருந்தாருன்னா ஜாதகரே பிரச்சனையை உருவாக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். இது யாரால் கொடுக்கப்பட்டது? நம்முடைய சுய ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் அப்பாவால. சரிங்களா? நம்மளுக்கு உள்ள இயங்குகின்ற நட்சத்திர புள்ளிகளாக இருக்கிற ஒரு வேளை ஒரு ஆளுக்கு கார்த்திகை 1ங்கிற சூரியன் நட்சத்திர புள்ளி இயங்குதுன்னு வச்சுக்கோங்க. அவருடைய சுய ஜாதகத்திலேயே அவர் வந்து புரட்டாசி மாதம் பிறந்தான்னு வச்சுக்கோங்க. அப்பனா லக்னாதிபதி செவ்வாய் அட்டமத்திலையும் இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கின்ற சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிற ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படுவார், உடல் நோயாப்படுற தன்மை கஷ்டப்படுவார் அப்படின்னு நம்ம உணர முடியும். அப்பனா இயங்குகின்ற நட்சத்திரம் அப்படிங்கிறது கார்த்திகை 1ங்கிற சூரியன், இது அம்மாவால் கொடுக்கப்பட்டது. சூரியன் எங்க இருக்கிறாரு? ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் இயங்குகின்ற சூரியன் 6ஆம் வீட்டுல. சரிங்களா? நம்ம வந்து கிரகம் அப்படின்னு சொன்னோம். யாரு? செவ்வாய்ன்னு சொன்னோம், லக்னாதிபதினு சொன்னோம். அவர் எங்க இருக்காரு? 8ஆம் வீட்டுல. அப்பனா தாய் செய்த தவறுகளின் காரணமாக சூரியன் அப்படிங்கிற வடிவத்துல பிரச்சனைகளையும், தந்தை செய்த தவறுகளின் காரணமாக பெறப்பட்ட கர்ம வினைகள் செவ்வாய் அப்படிங்கிற முறைப்படியில விருச்சிகத்துல இருக்கிற செவ்வாயாலையும், இன்று கோச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற, இப்ப நம்ம முதல்ல சொன்னோம்ல, கோச்சாரத்துல இன்னைக்கு தேதிக்கு செவ்வாய் வந்து 7ஆம் வீட்டுல இருக்கிறாரு, சுக்கிரனும் கேதுவும் 5ஆம் வீட்டுல இருக்கிறாங்க, சூரியன் புதன் 6ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இது கோச்சாரம். இது நாம் செய்த நல்வினை தீவினை. இப்படி இந்த 3 விதமான சுழல் பந்துகள் போல நம்ம வந்து வாழ்க்கை வந்து பின்னி பிணைஞ்சு கொண்டு போகும். இது வந்து தப்பிக்கிறதுக்கு 3 வார்த்தை இருக்குங்க, ரொம்ப ஈஸிங்க. எங்களுடைய ஆசிரியர் விருது போட முத்தியா சொல்லியிருக்காங்க. முதல் வார்த்தை, என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தையர் அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பிழையை மன்னிச்சிருங்க. தாய் வந்து நட்சத்திர புள்ளிகள், தந்தை வந்து கிரகங்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்து கூடயே சேர்த்து அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் நான் செய்த பாவ வினைகளை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்டுக்கணும். இதே போல என் தந்தையார், என் தாயார், நான் செய்த புண்ணியங்களை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது யாரா இருந்தாலுங்க, உங்களுக்கு எந்த ஒரு லக்கணம் போனாலும் பரவாயில்லைங்க, கவலைப்பட தேவையில்லை. இந்த பிரபஞ்சமானது பெற்ற தாய் தந்தையர் மூலமாக நம்மளுக்கு வந்து ஒரு ஜீவன் கொடுத்து இந்த பூலோகத்தை நம்மளை பிறக்க வச்சிருக்கிறாங்க. அதன் மூலமா நம்ம வந்து நல்வினை தீவினை வைக்கிறோம். அப்படின்னா மூன்றே வார்த்தை, தாய் தந்தை நாம், இந்த மூணு தான். அதாவது தெய்வங்கள் பயன்படுத்துகின்ற ஒரு ஆயுதத்துல திரிசூலம் அப்படின்னு ரொம்ப முக்கியம். திரிசூலம் ஆத்தாள் உமையவள் சக்தி பயன்படுத்துறது. அந்த திரிசூலம் முச்சக்திகள் அப்படிம்பாங்க. அது போல தாய் தந்தை நாம் இந்த மூன்று பேர் செய்தது தான் நம்ம அனுபவிக்கிறோம். இந்த மன்னிப்பு கேட்டுட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து பெரிய லெவலில் முன்னேறும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? தினசரி கடமை என்ன? இப்படி நெத்தியில திருநீறை போட்டு சாமி கும்பிடும் பொழுது மன்னிப்பு கேட்டுக்கணும். சில கிறிஸ்தவ சமுதாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முழங்காலிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய முஸ்லீம் மதத்தினவங்க எப்படின்னா அல்லாஹ்விட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. சரிங்களா? இறைவனிடம் கையேந்துங்கள், அவர் இல்லை என்று சொல்வதில்லை. இது வந்து முஸ்லீம் மதத்தில். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். இது யார் சொல்றா? நம்மளோட கிறிஸ்தவ மதத்தில். சரிங்களா? இறை வழிபாடு முக்கியம், மன்னிப்பு கேட்கறது முக்கியம். அப்படின்னா நம் வாழ்க்கையில நம்முடைய தாய் தந்தையர் நாம் செய்த பாவ வினைகளை மன்னியுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது கிரகங்களாகவும் நட்சத்திரங்களாகவும் இருக்கின்ற நம்முடைய சுயஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களும் நட்சத்திரங்களும் அதற்கப்புறம் கோச்சார கிரகங்களும் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில கொஞ்சம் வழி விட்டு கொஞ்சம் நம்மளை வந்து வழி நடத்துவாங்க. எப்படி கிருஷ்ணர் தலையில வச்சு கொண்டு போனாங்க, கிருஷ்ணருடைய கால் பாதம் பட்டனா அந்த நதி என்ன பண்ணுச்சு? வழி விட்டது. அது போல நாமும் மன்னிப்பு கேட்கும் பொழுது நம்மளுக்கும் ஒரு வழி பாதை அப்படிங்கிற கிடைக்கும். நாம் இந்த பயணத்தை மேற்கொண்டு செல்வதற்கு ஒரு நல்ல வழி என்றும் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.